எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்லுவதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், 2024 பாராளுமன்ற தேர்தல், கரண்ட் அஃபேர்ஸ், இது குறித்து ஒரு மாறுபட்ட கண்ணோட்டத்தோடு செய்திகளை தெரிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நேரம் வீண் போகாமல் பார்த்துக்கொள்கிறேன். இன்னும் ஒரு சுவையான ஒரு தகவல், Tamilnadu சம்பந்தப்பட்ட ஒரு தகவல்னு சொல்லலாம். சென்ற பாராளுமன்ற தேர்தலிலே எப்படி இங்கு களமாடிய கட்சிகள் வந்து வெற்றி தோல்விகளை எப்படி சந்தித்தன, 2019 பாராளுமன்ற தேர்தலில் வந்து வாக்கு சதவிகிதங்கள் எப்படி இருந்தன, அதன் அடிப்படையில் பார்த்தால் 2024, அதாவது இன்னும் ஒரு சில மாதங்களிலே நடக்க இருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு காணொளி. இறுதி வரை பாருங்கள். இறுதியில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது. உறுதியாக அது உங்களுக்கு விருப்பமானதாக இருக்கும். 2019 பாராளுமன்ற தேர்தல் ஒரு பெரிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழக முன்னணிக்கு கொடுத்தது அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தமிழகத்தில் 39 பாராளுமன்ற தொகுதிகளில் வந்து 38 பாராளுமன்ற தொகுதிகளில் வந்து அப்போ திமுக கூட்டணி வென்றிருந்தது. திமுக கூட்டணியில் வந்து காங்கிரஸ், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இது போன்ற கட்சிகள், அதை தவிர சிறிய கட்சிகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள்லாம் இருந்தன. அன்னைக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவும் கூட்டணியில் இருந்தன அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்படி இருந்த சூழ்நிலையில கூட அன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம், அதாவது நம்ம வந்து கடந்த கால அந்த தேர்தல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் 2019 பாராளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, அதாவது ஐக்கிய ஜனநாயக முன்னணி UPA, அந்த கூட்டணியுடைய வாக்கு சதவிகிதம் பெரும்பாலான தொகுதிகளிலே வந்து கிட்டத்தட்ட 50-55% வரை வாக்குகளை பெற்றிருந்தார்கள் என்பது மிக மிக ஒரு குறிப்பிடத்தக்க தகவல். இந்த தகவல் மிக மிக ஒரு முக்கியமான தகவல். எவ்வளோ பேருக்கு இந்த தகவல் தெரிந்திருக்கும் என்று தெரியவில்லை. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், தூத்துக்குடியிலே வந்து கனிமொழி அவர்கள் வெற்றி பெற்ற வாக்கு வித்தியாசம் வந்து மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசம், கிட்டத்தட்ட 1.5-2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். அங்கு வந்து அவர் வந்து பதிவான வாக்குகளிலே பெற்ற வாக்கு சதவீதம் 56.5%. அதுபோல் இன்னொரு உதாரணம் எடுத்தோம்னாக்கா, தென் சென்னையில் வந்து சுமதி என்ற தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வந்து அவங்க வந்து பெற்ற வாக்கு சதவிகிதம் கிட்டத்தட்ட 52-53%. கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சு வெங்கடேசன் அவர்கள் மதுரையிலே பெற்ற வாக்கு சதவிகிதம் வந்து ஒரு 45-46%. தர்மபுரியில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் பெற்ற வாக்கு சதவிகிதம் வந்து கிட்டத்தட்ட 51%.
இது எதுக்கு சொல்கிறோம்னாக்கா, அந்த ரேஞ்ச், அதாவது Tamilnadu முழுவதும் அவர்கள் வெற்றி பெற்ற அனைத்து தொகுதிகளிலும் 38 தொகுதிகளிலுமே அன்றைக்கு இருந்த சூழ்நிலையை வந்து பதிவான வாக்குகளிலே வந்து கிட்டத்தட்ட 50% வாக்குகளை வந்து திமுக கூட்டணி பெற்றிருந்தது அப்படின்னு மிக மிக குறிப்பிடத்தக்கது. இன்னொரு சுவையான விஷயம் இதில் வந்து அதிமுக பாஜக கூட்டணி அன்று இருந்த சூழலிலே வந்து பெரும்பாலான தொகுதிகளிலே வந்து பெற்றிருந்த வாக்கு சதவிகிதம் 22-30% வரை. இது வந்து முக்கியமான விஷயம் வந்து கூட்டணிக்கு கிடைத்த வாக்குகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் இன்னொரு சுவையான விஷயம், பெரிய அளவில் வந்து பார்க்கப்படாத அது பேசப்படாத விஷயம் என்னென்னு சொன்னாக்க, எப்படி 2021 சட்டமன்ற தேர்தலிலே வந்து பல தொகுதிகளிலே, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 50 தொகுதிகளிலே வந்து மூன்றாவது இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சி வந்ததோ, அதுபோல் 2019 பாராளுமன்ற தொகுதியிலே வந்து பல தொகுதிகளிலே கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட தொகுதிகளிலே வந்து டிடிவி தினகரனுடைய அமமுக வந்து பெரிய அளவிலே வாக்குகளை பெற்றிருந்தது. உதாரணத்துக்கு தருமபுரியில் பார்த்தோம்னாக்க வெற்றி தோல்விக்கான அந்த மார்ஜினை விட அதிக வாக்குகளை வந்து அமமுக வேட்பாளர் பெற்றிருந்தார். ராமநாதபுரம் தொகுதியில் அந்த மாதிரி நடந்திருக்கு. கிட்டத்தட்ட பாதிக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற தொகுதிகளிலே வந்து அப்போ வந்து இண்டிபெண்ட் அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து கிடைக்கவில்லை. ஒரு சுயேட்சையாக போட்டியிட்ட அமமுக வேட்பாளர்கள் கிட்டத்தட்ட வந்து 15-20 இடங்களிலே வந்து அந்த வெற்றி தோல்வி தலையெழுத்தை மாற்றி எழுதியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த அடிப்படையிலே பார்த்தால் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இந்த கள எண்கள், கள யதார்த்தத்தினுடைய அடிப்படையை பார்த்தால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சொல்லக்கூடிய ஒரு 40 நமதே அப்படிங்கிறது 2024 பாராளுமன்ற தேர்தலில் வந்து எளிதில் நடக்கக்கூடும் அப்படிங்கிற சாத்தியக்கூறு தான் மிக மிக அதிகம்ங்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்கது. 2-3 விஷயங்கள். ஒன்று, அன்னைக்கு நடந்த மிகப்பெரிய ஒரு வெற்றி அல்லது அந்த வேவ், ஆன்டி மோடி வேவ் அல்லது ப்ரோ DMK வேவ்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரோ DMK வேவுக்கான முக்கியமான பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் கூட குறிப்பிட்ட சில காரணங்கள் வந்து, ஒன்று, அந்த நீட் அப்படி பரீட்சை விஷயத்தில் வந்து மத்திய அரசுக்கு இருந்த கடுமையான எதிர்ப்பு, நரேந்திர மோடியுடைய கொள்கைகளுக்கு Tamilnadu டிலே வந்து நரேந்திர மோடியுடைய கொள்கைகள் என்று சொல்லுவர் நரேந்திர மோடி என்ற பர்சனாலிட்டி, அந்த தனிநபரை எதிர்த்து கட்டமைக்கப்பட்ட பிம்பங்கள், அன்றைக்கு அதிமுக மீது மக்களுக்கு இருந்த கோபம், இந்த மாதிரி பல ஃபேக்டர்ஸ் சேர்ந்து தான் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு வெற்றி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 2019 கிடைத்தது என்று பலரும் சொல்லுகிறார்கள். அதே போலவே ஒன்று அந்த ஒரு ஃபேக்டர், இன்னொரு பெரிய ஒரு ஃபேக்டர் வந்து பல இடங்களிலே வந்து இந்த அமமுக வந்து வேட்பாளர்களை நிறுத்தியது வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியினுடைய வாக்குகளை பிரித்து திமுகவுக்கு உதவுவதாக அப்படிங்கிற ஒரு தேரி கூட இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. ஆனால் பெருவாரியாக ஒரு பாராளுமன்ற தேர்தலிலே வந்து ஒரு சிறிய கட்சி இவ்வளவு அதிகமாக வாக்குகள் பெறுவது அப்படிங்கிறது ஒரு ஒரு பிளான்டு ஃபினாமினாகத்தான் இருக்க முடியும் என்று கருத்து சொல்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அந்த அமமுக வேட்பாளர் களத்தில் இல்லாமல் இருந்திருந்தால் அட்லீஸ்ட் ஒரு 10 தொகுதிகளிலாவது அதிமுக உடைய வேட்பாளரை வெல்லுவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் கள யதார்த்தம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். அப்போ இந்த ஒரு எண்ணிக்கைகளின் அடிப்படையில், இந்த ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸின் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னாக்க 2024 பாராளுமன்ற தேர்தலிலே வந்து ஒன்று அந்த மோடியை ஆன்டி மோடி ஃபேக்டர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இப்போ இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியவில்லைங்கிறது ஒரு விஷயம். எந்த அளவுக்கு அந்த மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற உணர்வு வந்து இன்னும் மக்களிடையே வந்து திமுக கூட்டணியினால் அந்த பிம்பத்தை வந்து தக்க வைக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனால் இன்னொரு மிக மிக முக்கியமான விஷயம், 2019 தேர்தலிலே ஒன்றாக இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட்டணியும் இப்பொழுது தனித்தனியாக போகிறார்கள். அப்போ வந்து பாஜகவுக்கு பெரிய ஒரு வாக்கு வங்கி இல்லை என்று சொன்னாலும் கூட இன்றுள்ள சூழ்நிலையிலே பாஜக வந்து ஒரு 5-6-7% வாக்குகளை வந்து பாராளுமன்ற தேர்தலிலே வந்து பிரித்தெடுத்ததற்கான ஒரு சாத்தியம்ங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கிறது. அப்பொழுது அதிமுக கூட்டணியினுடைய 30% அல்லது 35% என்று வைத்துக் கொண்டால் கூட அதிலிருந்து பாஜக இந்த 5-7% வாக்குகளை பிரித்தெடுத்து விட்டால் அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் வந்து 2024 பாராளுமன்ற தேர்தலிலே இந்த கடந்த கால தேர்தல் எண்ணிக்கைகளின் அடிப்படையில் பார்த்தோம்னாக்க 25% கீழே போவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் வாக்குறுதிகளை அந்த கட்சி நிறைவேற்றவில்லை. மக்களுக்கு வந்து பல விஷயங்களிலே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நடவடிக்கைகளை அதிருப்தி இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தேர்தலுக்கு வாக்குறுதிகள் பலதும் நிறைவேற்றப்படவில்லை, இந்த மாதம் 1000 ரூபாய் அனைத்து மகளிருக்கு என்று சொல்லிவிட்டு அதற்கப்புறம் வந்து அதுக்கு வந்து சில சட்டத்திட்டங்களை வைத்து அந்த எண்ணிக்கையை குறைத்து அதை கூட சரியாக வழங்காமல் இருப்பது, இப்படி பல விஷயங்களிலே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான மக்கள் கோபம் இருந்தாலும் கூட அந்த கோபமானது பிரதிபலித்தா கூட திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியுடைய வாக்குகள் அதிகபட்சம் ஒரு 8-10% குறையும்னு வைத்துக் கொள்ளலாம். அப்படி பார்த்தாலும் கூட ஒரு 50% 55% வாக்கு வங்கி அந்த கூட்டணியினால் பெற முடியிருந்த 2019 அந்த 8-10% குறைச்சிட்டா கூட அவங்க வந்து 40-45% வந்து சுலபமாக பெற்று விடுகிறார்கள் 2024ங்கிறது வந்து கலை யதார்த்தம். அது ரொம்ப முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் வந்து 40-40%, 45% வாக்குகள் பெற்றுவிட்டால், அதிமுக 20-25% பெற்றுவிட்டால், பாஜக 5-7% வாக்குகள் பெற்றுவிட்டால், அப்போ கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி கிட்டத்தட்ட அனைத்து தொகுதிகளுமே உறுதியாக நடக்கக்கூடிய ஒன்று அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது.
2021 சட்டமன்ற தேர்தல் முடிந்த காலத்தில் இருந்தே வந்து கூட இந்த திராவிட மாடல் அப்படிங்கிற ஒரு மாடல் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது, மக்களுடைய பேராதரவு இருக்கிறது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் திமுக முன்னணி தலைவர்கள் அனைவருமே வந்து 40 நமதே அப்படிங்கிறதான ஒரு தெளிவாக சொல்லி வருவதற்கான காரணம் வந்து ஒன்று, அந்த கட்சியினரை வந்து எமோஷனலாக ஒன்றாக வைத்து உழைக்க செய்ய வேண்டும் பாராளுமன்ற தேர்தலுக்கு என்று சொல்வது அப்படிங்கிறத விட இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ், இன்னொரு அடிப்படை ஆதாரம் அந்த பேச்சுக்கு இந்த தேர்தல் எண்ணிக்கைகள் தான், இந்த நம்பர்ஸ் தான் அப்படிங்கிறதுல மிக மிக தெளிவாக இப்பொழுது தெரிகிறது. குறிப்பாக வந்து என்னதான் அவர்களுக்கு எதிராக மக்கள் திரும்பினாலும் அது வந்து ஒரு 8-10% வாக்குகளை குறைக்க முடியுமே தவிர அடிப்படையிலேயே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த கோர் ஓட் பேங்க், அதே போல் மற்ற பல கூட்டணி கட்சிகளுடைய அந்த கோர் ஓட் பேங்க், குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு கிடைக்கக்கூடிய சிறுபான்மை வாக்குகள், முஸ்லீம் மற்றும் கிறிஸ்டியன் வாக்குகள், கம்யூனிஸ்ட் கட்சிக்கு உள்ள ஒரு சிறிய வாக்கு வங்கி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சிக்கு உள்ள வாக்கு வங்கி, இவை காங்கிரஸ் கட்சிக்கு உள்ள வாக்கு வங்கி, இவை எல்லாம் சேரும் பட்சத்திலே வந்து இந்த கூட்டணியில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்று சொன்னாலும், அதே போல ஒன்று ரெண்டு சிறிய கட்சிகள் ஒருவேளை அதிமுகவுக்கு போனாலும் கூட on the basis of arithmetic, கணக்கின் அடிப்படையிலே தெளிவாக திமுக வந்து இப்போ வந்து முன்னணியில் இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் இல்லைங்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த விஷயங்களெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது ஒன்று, அரசியல் களத்திலே அரசியல் நிலவரத்திலே வந்து தேர்தல் நாளுக்கு முந்தைய நாட்களிலே வந்து மக்களுடைய பெரிய அளவில் அந்த கோபமானது திமுகவுக்கு எதிராக திரும்பினாலோ அல்லது அந்த ஆன்டி மோடி ஃபேக்டர், மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறது இங்கே வந்து சுத்தமாக இல்லாமல் போயிட்டு மோடியுடைய திட்டங்கள், Annamalai யுடைய பாஜக தலைவர் Annamalai யுடைய உழைப்பின் மூலமாக பாஜக வந்து இங்கே ஒரு பெரிய ஒரு ஃபுட் ஹோல்டு கிடைச்சிருச்சு. வாக்கு வங்கி அவருடைய அதிகமாகவில்லை என்றால் கூட அவர்களுக்கு எதிரான கோபம் குறைந்து விட்டது. அப்படியான பல ஃபேக்டர்ஸ். அதை விட முக்கியமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய வாக்கு வங்கியை வந்து மினிமம் 25% வைத்து அதை வந்து 30-32% வரை கொண்டு போக முடியும் என்ற அளவிலே செய்தால் ஒழிய திமுகவுக்கு பெரிய சவால் இருப்பதாக தெரியவில்லைங்கிறது உண்மை. இதையெல்லாம் மீறி எந்த அளவிற்கு எதிர்க்கட்சிகள், குறிப்பாக அதிமுக பாஜக என்பவை வந்து சீட்டுகளை பெற முடியும் அப்படிங்கிறதும், திமுக வந்து 30க்கும் கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு தேர்தல் பிரசாரம் எப்படி நடக்கிறது, வேட்பாளர் தேர்வு எப்படி இருக்கிறது, பல இடங்களில் வந்து திமுக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிரான கோபம் கூட இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அவற்றையெல்லாம் பார்த்தால் ஒரு சில இடங்களிலே பெரிய அளவிலே வந்து மக்கள் மாற்றி வாக்களிக்கலாமே தவிர பியூர் அரித்மெட்டிக்கோட பேசிஸில் நம்ம பார்த்தோம்னாக்க எளிதாக திமுக 32, 33 தொகுதிகளை வென்றுவிடும் என்கிறதான் இந்த நம்பர்ஸின் அடிப்படையிலே தெளிவாக தெரிகிறது.
பல பாராளுமன்ற தொகுதிகளில் வந்து திமுக உடைய மார்ஜின் வந்து 1.5 லட்சம் வாக்குகள் அல்லது 1 லட்சம் வாக்குகள், 75,000 வாக்குகள்லாம் பெற்று ஜெயிச்சிருக்காங்க 2019 பாராளுமன்ற தேர்தலில். அந்த வாக்கு சதவீதம் எவ்வளவு குறைஞ்சாலும் வந்து ஒரு 10-15,000 வாக்கு சதவீதத்தில் வந்து வெல்லுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குமே ஒழிய, இன்றைய சூழ்நிலையிலே வந்து குறிப்பாக ஒரு எதிர்க்கட்சிகள் கூட்டணி இல்லாமல் இருப்பது, அதிமுக வலுவில்லாமல் இருப்பது, அதிமுகவுக்கு வந்து பிரதமர் வேட்பாளர் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறது, பாஜக வந்து எந்த அளவுக்கு இங்கே மக்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதுங்கிறது ஒரு உறுதி இல்லாமல் இருக்கிறது, இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது 40 நமதே அப்படிங்கிறது சாத்தியம்தான் அப்படிங்கிறது தான் ஒரு கள யதார்த்தம். இது வந்து நம்ம எந்த பக்கம் இருக்கிறத பொறுத்து இது நமக்கு மகிழ்ச்சியை தருகிறதா இல்லை சோகத்தை தருகிறதாங்கிறது தரும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் இருப்பவர்கள் உறுதியாக இந்த ஃபேக்ட் பேஸ்ட் அனாலிசிஸை பற்றி மிக மிக சந்தோஷப்படுவார்கள். எதிர்க்கட்சி ஆதரவாளர்கள், அதிமுக பாஜக ஆதரவாளர்கள் வந்து இதை இந்த நம்பர்ஸின் அடிப்படையிலே பார்த்தாக்க பெரிய அளவிலே அவர்கள் உற்சாகம் அடைவதற்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது தான் இதிலெல்லாம் நம் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கிறது மிக முக்கியமானது. ஆக இன்றைய சூழ்நிலையிலே 2019 உடைய வாக்கு சதவிகிதம், ஓட்டிங் பர்சன்டேஜின் அடிப்படையிலே பார்த்தோமானால் மிக தெளிவாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மற்றும் திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே வந்து களத்தில் வந்து இப்பொழுது முன்னால் இருக்கிறது. வெற்றி வாய்ப்புகள் அவர்களுக்கு பிரகாசம் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய கள யதார்த்தம். இதில் வந்து கடைசியாக நான் சொல்கிறேன் அப்படிங்கிற அந்த ட்விஸ்ட் என்ன விஷயம்னு சொன்னாக்க, திமுக இளைஞரணி தலைவருமான உதயநிதி ஸ்டாலின் அடிக்கடி பிரதமரை சந்திப்பது ஏன் அப்படிங்கிற ஒரு பேச்சு இப்போது அடிபட்டு வருகிறது. பிரதமரை மட்டுமல்ல, டெல்லி சென்றிருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரதமரையும் எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல் காந்தி அவர்களையும் பிற தலைவர்களையும் சந்தித்து இருக்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலின் கூட பிரதமர் மோடியை இவ்வளவு தூரம் சந்திப்பதில்லை, ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அடிக்கடி பிரதமரை சந்திக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு ஜோக்கா வந்து அரசியல் வட்டாரங்களில் இப்போ பேசப்படுகிறது. அதற்கு உண்மையான காரணம் என்னவாக இருக்கக்கூடும் என்று சொன்னால், இந்த டெல்லியில் இருக்கும் தலைவர்களை ஒரு ஒர்க்கிங் ரிலேஷன்ஷிப், அதாவது அவரோடு ஒன்றாக இணைந்து பணிபுரியக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து உதயநிதி ஸ்டாலின் வைத்துக் கொள்வது நல்லது என்று திமுக தலைவரும் திராவிட முன்னேற்ற கழக தலைவருமான M K Stalin உம் அந்த கட்சியினுடைய மூத்தவர்களும் கட்சியினுடைய முதல் குடும்பத்தோரும் கருதுகிறார்கள் அப்படிங்கிறது தான் ஒரு சுவையான தகவல். இப்போ இந்த அனாலிசிஸில் நம்ம பார்த்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் எளிதிலே 35 தொகுதிகளிலே வென்று கையில் வைத்துக் கொள்ளுமானால், ஒருவேளை பாஜகவை வந்து ஒரு அந்த மேஜிக் மார்க்கான 272 தொட முடியவில்லை என்று சொன்னால் தேசிய அளவிலே, அப்பொழுது DMK வந்து has to keep its cards open என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அவருடைய அரசியல் விளையாட்டுக்களை டெல்லியிலே நகர்த்துவதற்கான ஒரு சுவையான ஒரு கட்டம் நேரம் வரும். அந்த நேரத்திலே உதயநிதியினுடைய இந்த ஒர்க்கிங் ரிலேஷன்ஷிப், இந்த சந்திப்புகளின் மூலமாக அவர் வந்து இந்த தலைவர்களோடு வைத்துக்கொள்ளும் அந்த கெமிஸ்ட்ரி, அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு அந்த நிலையில் இருப்பது அவையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய அளவில் உதவும் அப்படிங்கிறதான் கள யதார்த்தம். ஒருவேளை பாஜக வந்து 272 தொகுதிகளை தொடவில்லை என்று சொன்னால் திமுக அப்போது மத்திய அமைச்சரவையில் இடம்பெறுவதற்கு பிரம்ம பிரயத்தனங்கள் செய்யும். அப்போது வந்து அதனுடைய பார்கெனிங் டாக்டிக்ஸ், அதனுடைய அதிகார மோகத்தை கையில் எடுத்து அப்போது வந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இந்த மாதிரி நடக்கக்கூடிய சந்திப்புகள்லாம் உதவியாக இருக்கும் அப்படின்னு திமுக கருதுகிறது அப்படிங்கிறதான் உண்மை. இதுதான் அந்த சுவையான தகவல்கள். மிக மிக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். நாம் வந்து திமுக தோற்றுரும் அல்லது திமுக பாராளுமன்றத்தில் வந்து வெல்லுவது கடினம், ஆன்டி இன்கம்பன்சி பெரிய அளவில் இருக்குது, பாஜக பெரிய அளவில் வளர்ந்து வருது அப்படின்னு பலவிதமான ஒரு கருத்துக்களை நம்ம வந்து மனசுக்குள்ளே வைத்திருந்தாலும் கூட களத்திலே எண்கள் சொல்லும் கதை வேறு அப்படிங்கிறதான் மிக மிக முக்கியமான விஷயம். இந்த ஒரு சுவையான பெர்ஸ்பெக்டிவ் உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினச்சிருக்கிறேன். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு முறை நான் உங்களை சந்திக்கிறேன்.